Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் கருவேப்பிலையை வச்சு நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்சதும் கடையில் வாங்கினதும் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அரை கப் அளவு பச்சரிசி மாவு, 2 பச்சை மிளகாய் பொடுசாக கட் பண்ணுது, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடுசாக கட் பண்ணுது, ஒரு 6-7 பல் பூண்டு பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. பூண்டு வந்து பெரிய பல் பூண்டாக இருக்கிறதுனால ஒரு 6-7 எடுத்த மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நல்லா அதிகமாக எடுத்துக்கோங்க. நல்லா பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா முதல்ல கலந்து எடுத்துக்கலாம். மசாலா உப்பெல்லாம் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி கலந்துட்டு இதில் ஒரு அரைக்கப்பளவு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு கட்டி இல்லாமல் நல்லா அந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம இட்லி மாவுலாம் இந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இருக்கணும். முதல்ல அரைக்கப்பளவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் ரெண்டாவது தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு ஃபைனலாக வந்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்கிறதுக்காக வந்துட்டு இன்னொரு பிளேட் எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் அகலமான பிளேட்டாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவு பச்சரிசி மாவு, அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ட்ரையாக அந்த மாவை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. பிளேட்லேயும் தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. முதல்ல நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்காக வந்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் பறித்து எடுத்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கடையில் வாங்கினது கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இதை பறித்து அப்படியே இதை உரிக்காமல் அப்படியே இதோடு எடுத்துக்கலாம். இப்போ இதை தண்ணியில் நல்லா இந்த மாதிரி அலசிட்டு எடுத்துக்கோங்க. இந்த முதல்ல நம்ம ட்ரையாக கலந்து எடுத்து வச்சுருக்கிற மாவில் நல்லா இந்த மாதிரி பரட்டி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ தான் அந்த இலையெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்ததுனால லைட்டாக அந்த மாதிரி மாவில் போட்டு பரட்டினீங்கனாலே இந்த மாவு வந்து நல்லா இந்த கருவேப்பிலையை இந்த மாதிரி ஒட்டிக்கும். இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை நீங்கள் வந்து தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி ட்ரையான மாவில் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம கலந்து எடுத்த கடலை மாவு இருக்கு இல்லையா, அதனால் அந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ட்ரையாக மாவில் டிப் பண்ணி எடுத்த அந்த கருவேப்பிலையை இதில் போட்டு நல்லா அந்த மாதிரி மாவு நல்லா பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. பவுல்லன்னா உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி பிளேட்லனா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நல்லா மாவு பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கணும். பொரிக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமான சூடும் இருக்கக்கூடாது. ஓரளவு மீடியம் ஹீட் இருந்தாலே போதும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கடலை மாவில் முக்கிட்டு இதில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். போட்டோடனே நம்ம ஓரளவு வெந்தோடனே திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வந்து மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம்.
இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. முதல்ல ட்ரையாக இருக்கிற மாவில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண மாவில் நல்லா முக்கி எடுத்து இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை பறித்து செஞ்சோன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.